அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மிக பெரும் பழமை வாய்ந்த இதிகாசங்கள் பரம்பொருள் திருச்செந்தூர் முருகன் கோவில் சிறப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மதுரை சங்க தமிழ் புலவர் நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை, அருணகிரிநாதரின் திருப்புகழ், குமரகுருபர் சுவாமிகளின் கந்தர் கலிவெண்பா போன்றவற்றில் திருச்செந்தூரின் குறிப்புகள் இருக்கிறது. குறிப்பாக முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்துள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த மிகவும் தொன்மை வாய்ந்த திருச்செந்தூர் கோவில் குறித்து சங்க பழமை வாய்ந்த இதிகாசங்களில் பல்வேறு இடங்களில் குறிப்பீடுகள் இருக்கிறது. திருச்சீரல்வாய், செந்தமிழ் மாநகரம், ஜெயந்திய சிந்துபுரம் என்ற இலக்கிய பாடல்கள் பாடப்பட்டு இருக்கிறது. பிற்கால பாண்டிய அரசர்களின் கல்வெட்டுகளில் திருப்புவன மகாதேவி சதுர்தேவி மங்கலம் என்றும் குறிப்பிடப்படுகிறது திருச்செந்தூரை பற்றி. நக்கீரர் தமிழ் சங்க புலவர் திருமுருகாற்றுப்படை, அருணகிரிநாதன் திருப்புகழ், குமரகுருபர் சுவாமிகளின் கந்தர் கலிவெண்பா போன்றவற்றிலும் பாடப்பட்டு உள்ளது. ஆதிசங்கரன் தீராத வயிற்றுவலி நீக்கியதால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜங்கம் பாடியுள்ளார் என்பது முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவில் மிகப்பெரிய புத்திர பாக்கியம் தரும் மிகப்பெரிய கோவிலாகவும் பார்க்கப்படுகிறது. திருச்செந்தூரில் இருக்கும் முருகனை அருள் பெற அன்புடன் வேண்டுகிறோம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி சண்முகர் என்றும் இரண்டு மூலவர்கள் உள்ளனர். திருச்செந்தூரில் வீரபாகு தேவர் காவல் தெய்வமாக இருக்கிறார். திருச்செந்தூரில் சுப்பிரமணிய சுவாமி சண்முகர் என்றும் இரண்டு மூலவர்களாக இருக்கிறார்கள். சுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள்பாலிக்கிறார்கள். திருச்செந்தூரில் வீரபாகு தேவர் காவல் தெய்வமாக இருப்பதனால் இந்த கோவிலுக்கு வீரபாகுப்பட்டினம் என்ற மற்றொரு சிறப்பு பெயரும் இருக்கிறது. திருச்செந்தூர் கோவில் தினமும் வீரபாகு தேவருக்கு பூஜைகள் நடந்த பிறகே மூலவருக்கு பூஜை நடத்தப்படுகிறது. மூலவர் சுப்பிரமணியருக்கு தினமும் தூய வெண்ணையால் ஆடையே அணிவிக்கப்படுகிறது. சண்முகனுக்கு சிறப்பை பச்சை நிறம் ஆற்றி அணிவிக்கப்படுகிறது. செந்தில்நாதருக்கு பின்புறம் சுரங்க அறை உள்ளது. உள்ளே சென்றால் பரம்பொருள் முருகப்பெருமானை பூஜித்த பஞ்சலிங்கங்களை காணலாம். இந்த அறைக்கு பாம்பறை என்றும் ஒரு பெயர் உண்டு. திருச்செந்தூர் கோவில் இடது பாகத்தில் வள்ளி குகை இருக்கிறது. இது மிகப்பெரிய குகையாக இருக்கிறது. திருச்செந்தூர் மலை மீது இருக்கிறது என்பதற்கு சான்று இந்த வள்ளி குகையே ஆகும். காலப்போக்கில் கடலின் மண் தாக்கத்தினால் அந்த மலை மறைந்திருக்கலாம் எனும் குறிப்பீடுகள் இருக்கிறது. இந்த குகைக்கு முன்பு சந்தன மலையில் தொட்டியில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. திருச்செந்தூர் செந்திலாண்டவர், சண்முகர் சேந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என 4 உற்சவர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி என்றும் அழைக்கிறார்கள். திருச்செந்தூர் தலம் கோபுரம் 15 நூற்றாண்டில் கட்டப்பட்டது. 9 அடுக்களை கொண்ட இந்த தலம் கோபுரம் 157 அடி உயரம் கொண்டது. திருச்செந்தூர் செந்திலாண்டவர் போற்றி என்ற தலைப்பில் அருணகிரிநாதர் 83 திருப்புகழ் பாடியிருக்கிறார். இந்த பாடல் பக்தி சிந்தனையுடன் பாடினால் அவர் பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். திருச்செந்தூர் கோவில் வடிவ பிரணவ மந்திரம் ஓம் எனும் வடிவில் அமைந்திருக்கிறது. மூலவருக்கு பக்தர்கள் தங்கி அங்கே அணிவித்து வழிபடலாம். இந்த வழிபாட்டின் போது முருகருக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கில் வைரவில் அளிக்கப்படுகிறது. திருச்செந்தூர் கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்ற மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டது. 124 தூண்களை இதை தாங்குகிறது. திருச்செந்தூர் தலம் மூலவர் முன் உள்ள இனம் மாடி எனப்படுகிறது. அதாவது இடம் மணியடி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நின்று சுப்பிரமணியை தரிசிப்பது சாலச் சிறந்ததாகவே பார்க்கப்படுகிறது. நாழிக்கிணறு 24 அடி ஆழத்தில் இருக்கிறது. இங்கு நீராடிய பிறகு கடலில் நீராட வேண்டும் என்பது ஐதீகமாகும். திருச்செந்தூர் ஸ்தலம் திருப்பணிகளுக்காக மௌனசாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுகசாமி மூலவரும் அதாவது மூவரும் தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்தனர். அவர்களது சமாதி நாழிக்கிணறு அருகே இருக்கிறது. இந்த கோவில் மன்னார் வளைகுடா கடலின் கரையோரத்தில் அலைகள் தழு அமைந்திருப்பதால் அலைவாய் என்றும் அழைக்கப்படுகிறது சங்க நூல்களில். பின்னர் திரு என்று அடைமொழி சேர்க்கப்பட்டு திருச்சீரல்வாய் என்றும் இலக்கியங்கள் அன்போடு கூறப்படுகிறது. இக்கோவிலுக்கு செல்லும் வழியில் தூண்டுகை விநாயகர் கோவில் இருக்கிறது. இந்த விநாயகரை வணங்கியபடி தான் பிற்பாடு முருகப்பெருமானான செந்திலாண்டவரை வணங்க வேண்டும். முருகப்பெருமான் வெற்றிவேல் மாமரக மாறி நின்ற சூரபத்மனை பிளவுபடுத்திய இடம்தான் திருச்செந்தூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் கடற்கரை ஓரமாக உள்ள மாப்பாடு என்ற இடமாகும். தற்போது மணப்பாடு என்று அழைக்கப்படுகிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர் கோவிலாகும். முருகப்பெருமான் அவதார நோக்கமே அசுரர்கள் சம்ஹாரம் செய்ததுதான். திருச்செந்தூரில்தான் அந்த அவதார நோக்கம் பூர்த்தியானது. எனவே செந்திலாண்டவர் தலங்களில் திருச்செந்தூர் தலமே தெய்வீக சிறப்பும் தனித்துவம் சிறப்பு கொண்டதாகும். அது மட்டுமின்றி இந்த தல இறைவன் ஞானத்தை அருளி தீயவர்களிடம் நன்மை நம்மை காப்பாற்றுகிறார். முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் மிக பெரிய கோவில் கொண்ட தலம் என்ற சிறப்பும் திருச்செந்தூர் தலத்திற்கு உண்டு. முருகன் சிவந்த நிறம் உடையவன், அவன் உறைந்துள்ள தலம் என்பதால் இதற்கு செந்தில் என்ற பெயர் இருக்கிறது. திருச்செந்தூர் கோவில் ராஜகோபுரம் வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டே இருக்கும். சூரசம்ஹாரம் முடிந்ததும் தெய்வயானை திருமண நாள் மட்டுமே அந்த வாசல் திறக்கப்படுகிறது. திருச்செந்தூர் கோவில் நடைபெறும் பூஜைகள் விஸ்வரூப தரிசனம் எனும் நிர்மாலய பூஜையை மிக மிக மிகுத்தியமான பூஜையாகும். மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதால் காரம், புளி ஆகியன பிரசாதத்தில் சேர்க்கப்படுவதில்லை. ஆனால் சண்முகருக்குரிய பிரசாதங்களில் காரம், புளி இருக்கிறது. முருகப்பெருமானுக்கு படைக்கப்படும் நிவேத்திய பிரசாதங்களில் சிறப்புக்குரியது கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கல்கண்டு, பெருச்சம்பழம், பூரி அதாவது பொரி, தோசை, சுக்கியன், தேன் குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினைமாவு ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கிறது. உச்சிகால பூஜைக்கு முன் இலை போட்டு சோறு, மோர்க்குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர் சாதம், தீர்த்தம் தெளித்த பின்னரே மூலவருக்கு போற்றி போற்றி பூஜையை தொடங்குவார்கள். இரவு பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியவை நிவேதனமாக செய்து அன்போடு அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் பற்றி இந்த காணொலியை உங்களுக்கு பிடித்து இருந்தால் கண்டிப்பாக தெய்வீக பலன்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.